25 கிலோ கீழ் பேக் செய்து விற்றால் 5% ஜிஎஸ்டி, 25 கிலோவுக்கு மேல் பேக் செய்து விற்றால் வரி விலக்கு. ஒரே பொருளுக்கு இருவித வரி விதிப்பு. என்ன கொடுமை சார் இது! வெல்லம் தயாரிப்பாளர், வியாபாரிகள் கதறல். கரும்பு வெல்லம் உற்பத்தி செய்யும் விவசாயிகள் பஜார்களில் உள்ள வணிகர்களிடம் மொத்தமாக கொடுத்து விற்பனை செய்கின்றனர். அவற்றை வணிகர்கள் பேக் செய்து உள்நாடு மற்றும் வெளி மாநிலங்களுக்கு விற்பனைக்காக அனுப்புகின்றனர். இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி எனும் ஜிஎஸ்டி வரி 2017இல் அறிமுகப்படுத்தப்பட்ட போது கரும்பு வெல்லத்திற்கு மத்திய அரசு வரி விலக்கு அளித்திருந்தது. பின்னர் 2022ஆம் ஆண்டு முதல் கரும்பு வெல்லத்திற்கு எடையளவு சட்டத்தினை சுட்டிக்காட்டி கரும்பு வெல்லத்தை 25 கிலோவிற்கு கீழ் பேக் செய்து விற்றால் 5% வரியும், 25 கிலோவிற்கு மேல் பேக் செய்து விற்றால் வரி விலக்கும் அளிக்கப்பட்டது. தற்போது 2025இல் ஜிஎஸ்டி குறைக்கப்பட்ட போது வெல்லம் கருப்பட்டிக்கு வரி விதிப்பு எதிர்பார்த்த வியாபாரிகளுக்கு மத்திய அரசு ஏமாற்றம் அளித்தது. பழைய 2022ஆம் ஆண்டிற்கான வரி விதிப்பே அமலில் உள்ளது. இதனால் சிறு குறு வியாபாரிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தமிழக உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்தனர்.
இதனால் பாதிப்பு என்ன அப்படின்னா, ஏழை எளிய மக்கள் வந்து அன்றாட தேவைக்கு அரிசி, பருப்பு, மாவு, வெல்லம், கருப்பட்டி இது வாங்க போனாங்க அப்படின்னாங்கன்னா கடையில் இருக்க ரீட்டெயிலாக பேக் பண்ணி வச்சு விற்கக்கூடிய இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு வந்து 5% வரியோடு தான் விற்க வேண்டியிருக்கு. இந்த வரி விலக்கோட பயன் வந்து பொதுமக்களுக்கு போய் சேர்றதில்லை. இது வந்து எல்லா விதமான உணவுப் பொருள்கள், உணவுப் பொருள்னால் அத்தியாவசிய உணவுப் பொருள், ஏற்கனவே சொன்ன மாதிரி அரிசி, பருப்பு, மாவு, வெல்லம், கருப்பட்டி எல்லாத்துக்குமே பொருந்தும். இதில் என்னென்னா, பேக் பண்ண செய்யப்பட்ட பொருள்களை விற்றா 5% வரி இருக்குது. இப்போ இந்த காலத்தில் வந்து பேக் பண்ணி பலசர கடையில் பேக் பண்ணி வச்சு விற்க கட்டாயம் விற்க முடியாது. அதாவது லூஸில் வச்சு விற்றா வரி கிடையாதுன்னு அவங்க அதிகாரிகள் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்க தட்பவெப்பநிலை இந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு சரக்கை வந்து பேக் பண்ணி வைக்கலை அப்படின்னா, லூஸில் வச்சுருந்தோம் அப்படின்னா அது சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக வந்து வெல்லம், கருப்பட்டி அப்படி இல்லைன்னா காத்தோட்டமாக வெளியில் அப்படியே ஓப்பனாக வச்சுருந்தோம்னா கசிஞ்சு போயிடும். பேக் பண்ணி வச்சோம்னா ஓரளவுக்கு ஷெல்ஃப் லைஃபு மெயின்டைன் ஆகும். இது வந்து அரிசி, பருப்பு எல்லாத்துக்குமே பொருந்தும்.
கரும்பு வெல்லம் மற்றும் கருப்பட்டி மட்டுமல்லாமல் அரிசி, பருப்பு, ஈர இட்லி மாவு, வற்றல், வடகம் போன்ற அன்றாட தேவையுள்ள பொருட்களுக்கு 25 கிலோவிற்கு கீழ் 5% வரி என்பது நியாயமற்றது என வணிகர்கள் குமுறுகின்றனர்.
கடையில் வேலை பார்க்குறதுக்கு சிப்பந்திகள் கிடைப்பதில்லை. அப்போ ஒரு கஸ்டமர் வந்து உள்ளே நுழைஞ்சி 1 கிலோ பருப்பு வேணும், 1 கிலோ புளி வேணும், 1 கிலோ சர்க்கரை வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா எல்லாத்தையும் அந்த சமயத்தில் பேக் பண்ணணும் அப்படின்னா நேரமும் செலவாகும். இன்னொன்று, அந்த மாதிரி சிப்பந்திகள் இப்போ கிடைக்கிறதும் இல்லை. இதுதான் இதில் இருக்க இதில் இருக்க சிரமங்கள் இதை உணர்ந்து ஜிஎஸ்டி அதிகாரிகள், கவுன்சில், நம்மளோட ஹானரபிள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த எசென்ஷியல் கமாடிட்டிஸ் அப்படிங்கிறத அரிசி, பருப்பு, வெல்லம் வகைராவை வந்து லீகல் மெட்ராலஜி ஆக்டை சுட்டி காட்டி அதுக்கு வரி போட்டுறதை எடுத்துட்டு முழுமையான வரி விலக்கு, அதாவது எல்லா பேக்கிங்லேயும் விற்றாலும் வரி கிடையாது என்று அறிவித்தால் எங்களை போன வியாபாரிகள், பொதுமக்கள் எல்லாரும் பயனடைவார்கள்.
உதாரணமாக ஒரு கரும்பு வெல்லத்தை எந்த எடையளவு பேக் செய்தாலும் HSN எனும் பார்கோட் அந்த பொருளுக்கு ஒன்றுதான். ஒரு வெல்லத்தை 25 கிலோவுக்கு விற்றாலும் அதற்கு மேல் விற்றாலும் வணிகர்கள் ஒரே HSN கோட்டினைத்தான் குறிப்பிட்டு விற்பனை செய்வர். அவ்வாறு இருக்க ஒரே HSN கோடு பொருட்களுக்கு இரண்டு வித வரி விதிப்பது ஏன்? மேலும் 25 கிலோவிற்குள் அன்றாடம் பயன்படுத்தும் நடுத்தர வர்க்கத்தினர் இந்த வரி விதித்தலுக்கு ஆளாகின்றனர். மத்திய அரசு பொதுமக்களுக்கு தீபாவளி பரிசாக கொடுக்கப்பட்ட வரி விலக்கு தற்போது நடுத்தர வர்க்க மக்களை கண்டுகொள்ளாதது போல் உள்ளது. மேலும் ஒரே பொருளுக்கு இருவிதமான வரி விதிப்பு ஏற்புடையதாக இல்லை. மறுபரிசீலனை செய்து முழு வரி விலக்கு அளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.